குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. துஷ்ட ஆத்மானா என்ன அப்படின்னா சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது, அவங்க வீட்டில் அவங்க வேறு என்னென்ன செயல்களெல்லாம் செய்கிறாங்க, அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, நாசமாக போயிடணும், அவன் சும்மாவே இருந்தாலும் சீண்டிக்கிட்டு அவன் இவனுக்கு எதிரியாகவே இருக்க மாட்டான், அவனை எதிரியாக இவன் நினச்சிக்கிட்டு அவனோட பேரை கெடுத்தணும் விடணும்னு நினைக்கிறது, அவன் என்ன செயல் செய்கிறான், அவன் எவ்வளோ துன்பத்தில் இருக்கான், அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான், அதெல்லாம் தெரியாமல் இன்னொருத்தருடைய பெயரையும் அடுத்தவர்களை பற்றியே அதிகமாக சிந்திக்கக்கூடியதான் வந்து துஷ்ட ஆத்மா அப்படின்றது. அப்பேற்பட்ட ஆத்மாக்கள் மோட்ச முக்தி என்பது அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அவங்களும் சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, எதிரில் இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக இருக்க விட மாட்டாங்க. எப்பொழுதுமே ஒரு நெகட்டிவையே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எப்பவுமே அடுத்தவர்களை பற்றி மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக பேசுறது, அப்படியே வெளியில் உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படின்றத பொருளையை கிளப்பி விட்டுக்கிட்டு எப்பவுமே மற்றவங்களுடைய சிந்தனையே மைண்டில் வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் வந்து துஷ்ட ஆத்மா அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறதுக்கான காரணம். சரி, துஷ்ட ஆத்மாவாக இருந்தால் என்ன விஷயம் அப்படின்னா என்ன நடக்க போகுது அப்படின்னா, அந்த துஷ்ட ஆத்மாக்கு அவ்வளோ சீக்கிரம் மோட்சம் முக்தியோ, இறைநிலையை அடையிறதோ, இறைவனை சென்றடைகிறதோ, ஒரு பொருளாதாரத்தில் வலிமையோ, இல்லை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றதோ இதெல்லாம் வரவே வராது. தயவு செஞ்சு எப்பவுமே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயத்தில் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. தயவு செஞ்சு அவன் என்ன பண்ணுறான், இவன் என்ன பண்ணுறான் அப்படின்ற விஷயங்களில் நீங்கள் மற்ற ஆத்மாக்கள் என்ன செய்கிறது என்று நீங்கள் அறிய முற்பட்டு அவர்கள் பின்னாடி நீங்கள் செல்லும் பொழுது அவர்களுடைய கர்மாவை நீங்கள் வாங்கி கொள்வீர்கள். எல்லாமே ஒரு வைப்ரேஷன் தான். நீங்கள் எப்போ அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத அவங்கள பற்றி நீங்கள் சிந்திக்க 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 உங்களுடைய ஆத்மாவுடைய அந்த எனர்ஜி, அதாவது ஆறா அப்படின்னு கூட சொல்லலாம், அந்த ஆறாவும் எதிரில் இருக்கக்கூடிய ஆறாவும் வந்து ஒரு கனெக்ட் ஆகிக்கும். கனெக்ட் ஆகிக்கிட்டு அவங்களுடைய கர்ம வினையை முழுமையாக உங்களுடைய ஆத்மா அப்படின்றது உள்வாங்கிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்கள் இந்த கோவிலுக்கு போகிறேன், நான் அந்த கோவிலுக்கு போகிறேன், நான் அந்த கடவுளை கும்பிட்றேன், நான் இந்த சாமியை கும்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் எது பண்ணாலும் பரிகாரங்கள் பண்ணாலும் அதுக்கு தீர்வு என்பதே கிடையாது. ஸோ ஒவ்வொரு ஆத்மாவுமே இங்கே பிறப்பெடுத்து வந்திருக்கிறது இறைவனை சென்றடையத்தான் மோட்ச முக்தி இப்பேற்பட்ட ஒரு உயர்நிலையை அடையிறதுக்காண்டி தான் வந்திருக்கே ஒழிய, ஆனால் இடையில பூந்து இந்த மனம்ன்றது இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடும். அதாவது உங்களுக்கே 1008 பிரச்சனைகள் இருக்கும், உங்களுக்கு எதிர்மறையாகவும் எதிர் திசையாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் வச்சுக்கிட்டு பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், அக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுறான், அடுத்தவர்களுடைய செய்தியை கலெக்ட் பண்ணி அதை போய் நீங்கள் மற்றவங்ககிட்ட ஸ்ப்ரெட் பண்ணும்போது அவர்களுடைய பாவ செயலையும் பாவ கணக்குகளையும் முழுமையாக உங்களுடைய ஆத்மா அப்படின்றது வாங்கிக்கும். இது சத்தியம்.
இந்த மனம் அப்படின்றது முழுக்க முழுக்க கர்மவினை ஏந்திக்கிட்டு இப்பிரபஞ்சத்தில் வந்து இறங்கியாச்சு. கர்மவினை வந்து அனுபவிக்கிறதுக்காண்டி வந்தாச்சு. பிறப்பெடுத்திருக்கிறதே கர்மவினையினோட நோக்கம்தான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மற்றவங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கிறதுனால உங்களுக்கு என்ன வரப்போகுது? அடுத்தவங்க வீட்டில் என்ன நடந்தால் உங்களுக்கு என்ன? முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்வு சூழ்நிலைகளும் நீங்கள் சரி செய்ய பார்க்கணும். அப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் நீங்கள் சரி செய்யலை அப்படின்னா, நீங்கள் அடுத்தவங்களை பற்றியே சிந்திச்சு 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 உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய அவங்கள பற்றி சிந்திச்சு அவங்க கர்மவினையை நீங்கள் வாங்கி அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த கர்மவினை அப்படின்றது டிரான்ஸ்ஃபர் ஆகும். இது உண்மை. ஏன்னா அந்த எனர்ஜியை உங்ககிட்ட வரும். நீங்கள் தான் உங்கள் வீட்டில் சமைக்க போகிறீங்க, உங்கள் கையால் தான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட போகிறாங்க. அப்படின்னும் போது உங்கள் வீட்டை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆயிரும். இதனால் உங்கள் வீட்டில் வந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படும். ஸோ எப்போவுமே அடுத்தவங்களை பற்றி குறையும் பேசாதீங்க. அடுத்தவங்க என்ன பண்ணால் உங்களுக்கு எதுக்கு, அடுத்தவங்க என்ன பண்ணால் நமக்கு எதுக்கு? இந்த இறைவன் நம்மளுக்கு என்ன வேலையை கொடுத்துருக்காரோ, இறைவன் நம்மளை இங்கே எதுக்காக அனுப்பியிருக்காரோ அந்த வேலையை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாகவும் மேன்மையாகவும் மேலே மேலே வரலாம். மனம் போன போக்கில் போய்கிட்டு மனம் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம பிரச்சனைகளை பற்றி நாம் ஃபேஸ் பண்ணிக்காமல் அவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்ற அடுத்தவர்களை கதைகளை பற்றியே இழுத்து இழுத்து உங்களை போடும்போது உங்களுடைய பிறவி பயனையும் பிறவி பலனையும் நீங்கள் இழந்து விடுகிறீர்கள். இறைவன் ஒவ்வொரு நொடியும் உங்களை கண்காணித்து கொண்டே கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கார். உங்களை இறைவன் எங்கேயுமே விட்டு போகலை. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையுமே இறைவன் வந்து கண்காணிச்சுட்டும் கவனிச்சுக்கிட்டும் செகண்ட் பை செகண்ட் உங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கார். நீங்கள் எப்போ அடுத்தவங்களை பற்றி சிந்திக்கிறதை நிப்பாட்டிட்டு உங்களுக்கானதை நீங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பொழுதே உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை என்பது அடுத்த கட்டத்திற்கு நகர ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மனம் போன போக்கில் போகாதீங்க. மனம் எப்பவுமே கர்ம வினைகளை தான் இழுத்து இழுத்து கொண்டு போய் விடும். ஸோ அப்படி போகக்கூடிய செயலை மாற்றி யோகம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, ஒரு நல்ல விஷயங்களை உங்களுடைய மனதை வந்து செலுத்துங்க. ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, ஜீவகாருண்யம் பண்ணுங்க, 4 உயிர்களை நேசிங்க, 4 பேர்கிட்ட அன்பாக பேசுங்க. இதை தான் பட்டினத்தார் சொல்கிறாரு, படுமனமே படும்பாரு. இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். சும்மாவே நீங்கள் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருந்தாலும் இந்த மனம் அப்படின்றது அவ்வளோ சீக்கிரமாக சாதாரணமாக உங்களை உட்கார விடாது. இந்த சும்மா இருந்தாலே பிரச்சனை. அதான் சும்மா இருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் அவர் சொன்ன சும்மா இருன்றது வேற, நீங்கள் இருக்கிற சும்மா இரு அப்படின்றது வேற. நீங்கள் சும்மா இருந்தால் எங்கே இந்த மனம் உங்களை எங்கே ஃப்ரீயாக விடுது? எப்போ பார்த்தாலும் எதையாச்சும் ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டு, எப்பயாச்சும் அடுத்தவங்களை பற்றி எதனா ஒன்று பேசிக்கிட்டு, அடுத்தவங்களை பற்றி எதனா பொருளையை கலப்பி அதை அக்கம் பக்கத்தில் சொல்லி அவர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய சூழ்நிலைகள் என்ன, அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் பற்றியோ இதை பற்றியோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையை பற்றியோ நீங்கள் சிந்திச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து இன்னொரு கட்டத்துக்கு உங்களால் நகர்ந்து போக முடியும். அடுத்தவங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் அதே இடத்துல தான் உட்காந்துட்டு இருக்க போகிறீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிறவங்க மேலே மேலே வளர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இறைவன் எப்பொழுது ஒருவர் அவர்களை பற்றி புறம் பேசுவதோ, எப்பொழுது அவர்களை பற்றி மற்றவர்களையும் தவறுதலாக சித்தரிக்கும் பொழுது இறைவன் அப்படின்றவர் அவங்களுடைய கர்மாவை யார் தவறுதலாக பேசுகிறாங்க அவங்களுக்கு மாற்றி விட்டுட்டு, கர்மாவை தள்ளி விட்டுட்டு அவங்கள உயர்ந்த இடத்திற்கு கொண்டு போய் விடுவார் இறைவன் அப்படின்றவர். இது உண்மை. ஒரு 4 பேர்கிட்ட நல்ல விஷயங்களை பேசி உங்களுடைய ஆத்மாவை மோட்ச முக்தி அப்படின்ற மெய் நிலைக்கு கொண்டு போக பாருங்கள். இதுவே பிறவி பயன். நன்றி. நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை குருவே சரணம், குரு கடாட்சம்.